தேங்காய் வறுத்து சேர்த்து மஞ்சள் பூசணிக்காய் வெள்ளை கொண்டக்கடலை ரெண்டும் சேர்த்து பண்ண ஒரு சூப்பரான எரிசேரி ரெசிபி. செம்ம டேஸ்ட்டாக செம்ம ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு அரை கப் அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்துட்டு ஓவர் நைட் ஊற வச்சு லைட்டாக உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே மஞ்சள் பூசணிக்காவை இந்த மாதிரி தோல் எடுத்துட்டு க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன். கொண்டக்கடலை ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வெந்திருந்தது அப்படின்னா கூட போதும். அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து அதை நல்லா திருவிட்டு இந்த மாதிரி ரெண்டாக பிரித்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக ஒரு பக்கம், கொஞ்சம் கம்மியாக ஒரு பக்கம். இப்போ ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சிருக்கேன். நல்லா தொடச்சிட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் அதிகமாக எடுத்து வச்சிருந்த தேங்காவை சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா எடுத்து ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். கொஞ்சம் கம்மியாக தேங்காய் எடுத்து வச்சிருந்தேன் இல்லையா, அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம், ஒரு மூணு வெள்ளைப்பூடு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். இந்த அளவுக்கு இருக்கணும், பார்க்க ஒரு சம்மந்தி மாதிரி இருக்கும். இப்போ அதே மண் சட்டியில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு சேர்ந்து பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த மஞ்சள் பூசணிக்காய் அப்படியே சேர்த்துட்டு லைட்டாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வேக வச்சிருந்தோம் இல்லையா கொண்டக்கடலை, அதையும் அப்படியே சேர்த்து விட்டுருங்க. இப்போ இதுலயே ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட் இருந்தது இல்லையா, அதையும் சேர்த்துட்டு தேவைக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மசாலா நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்ட்டையுமே நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இதை இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை திறந்து அப்பப்போ கலந்து விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். நம்ம சேர்த்திருந்த பூசணிக்காய் எல்லாமே நல்லா மசிஞ்சு வெந்து வரணும். அப்போதான் அதோட டேஸ்ட்டு நல்லா இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சிருந்த தேங்காய் இருந்தது இல்லையா, அதை அப்படியே சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. வறுத்த தேங்காய் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போதே நல்லா கம கமன்னு ஒரு சூப்பரான வாசம் வரும். இப்போவே உங்களுக்கு சாப்பிடணும் போல இருக்கும், அந்த அளவுக்கு செம்ம ஸ்மெல்லாக இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா பூசணிக்காய் வெள்ளை கொண்டக்கடலை சேர்த்து பண்ண சூப்பரான எரிசேரி ரெடி. Try பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.